இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
ஆஹ் சிலர் என்கிட்ட கேட்டாங்க, யூடியூப்ல பேசினா மட்டும் மாற்றம் வந்துருமா? பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதான், யாரும் மாற மாட்டாங்க, எந்த வகையில என்ன பண்ணாது, இங்க வந்து மாற்றங்கள் வராதுன்னு சொல்லி என்ன பண்ணாங்க, ரொம்ப ஆணித்தரமா சொன்னாங்க. ஆனால் நான் அவர்கள்ட்ட தொடர்ந்து சொன்னதுதான், நிச்சயமாக மாற்றம் வரும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து நாம் ஒரு விஷயத்தை, நல்ல விஷயத்தை விதைத்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாள் விருட்சமாக என்ன பண்ணும், வளர்ந்து பலன் கொடுக்கும். ஒருவேளை அந்த விருட்சத்தின் நிழலையோ பழத்தையோ நாம் அனுபவிக்க முடியவில்லை என்றாலும் நமது சந்ததியினர் என்ன பண்ணுவாங்க, அனுபவிப்பாங்கன்னு சொன்னேன். ஆனால் நம் சந்ததியினர் மட்டுமல்ல, நம்முடைய காலங்களிலேயே நாம் அதை அனுபவிக்கக்கூடிய கிருபையை ஆண்டவர் நமக்கு என்ன கொடுத்திருக்கிறாரு. நான் சில மாதங்களுக்கு முன்னால பாத்தீங்கன்னா இந்த குறிப்பன்குளம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சபையில உள்ள ஒரு சின்ன பிரச்சனை குறித்து என்ன பண்ணேன்னா, ஒரு ஐயா நம்ம என்ன பண்ணாங்க, ஒரு ஆதங்கத்தோட சொன்னாங்க. அதை குறித்து என்ன பண்ண நம்ம வெளியிட்டோம். அங்க இருக்கிற ஒரு ஆயர் என்ன பண்ணாங்க, தப்பு பண்ணாங்கன்னு வெளியிட்டோம். ஆனாலும் அந்த ஆயர் தரப்புல இருந்து என்ன பண்ணாங்க, உடனே நம்ம என்ன பண்ணாங்க, பேசி விளக்கம் கொடுத்தாங்க. சோ அந்த விளக்கத்தையும் நம்ம என்ன பண்ண போட்டோம். உண்மையில ஒரு நல்ல ஒரு ஆயர் என்ன பண்ணார், ஆண்டவர் நமக்கு அடையாளம் காட்டினார். சோ இப்போ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆயர் மேல் தவறு சொன்ன அதே நபர் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணாங்க, திரும்ப லைனுக்கு வந்தாங்க. அந்த ஆயர் நல்லவர் என்று சொன்னதுனால பாத்தீங்கன்னா அவர் என்ன பண்ணாரு, நான் வந்து கேஸ் போடுவேன், அந்த ஐயா மேல கேஸ் போடுவேன் என்ன பண்ணாரு, பயங்கரமா என்ன பண்ணாரு, கோவத்துல என்ன பண்ணாரு, பேசினாரு. இப்ப நானும் என்ன பண்ணேன்னா பெருசா என்ன பண்ணேன், எதிர்வினை எதுவும் ஆற்றல, இல்லையா அப்படிலாம் கிடையாது, இதுதான் உண்மை, ஐயா என்ன பண்றாங்க, விளக்கம் சொல்றாங்க, நம்ம போட்டுன்னு சொன்னோம்னா என்ன பண்றாரு, அதை ஏற்றுக்கல. ஆனால் காலங்கள் வந்து என்ன பண்ணுது, ஒரு மனிதனுக்கு வந்து உண்மையான காரியங்களை வெளிப்படுத்துகிறது. அந்த ஐயா இன்னைக்கு என்ன பண்ணாங்க, என்கிட்டயும் பேசி என்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. அந்த ஐயாட்ட என்ன பண்ணாங்களா, நேர போய் மன்னிப்பு கேட்டாங்களா. ஒரு சகோதரத்துவம் வந்து பாத்தீங்கன்னா அங்க வளர்ந்து வருகிறது. அதற்கு காரணமாக நாமும் இருந்திருக்கிறோம், நமது சேனலும் இருந்திருக்கிறது என்று நினைக்கும் பொழுது பாத்தீங்கன்னா மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதற்காகத்தான் ஏராளமான சொல்லடிகள், கல்லடிகள், வசைமொழிகள் எல்லாவற்றையும் தாங்கி கொண்டு இந்த திருமண்டலத்தில் எங்கும் சமத்துவமும் சமதர்மமும் சமாதானமும் நிகழ வேண்டும், உலவ வேண்டும் என்பதற்காக தான் இன்றும் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அது நான் கேட்கும் பொழுது மிகுந்த மகிழ்ச்சியா இருக்கும் இருந்தது. சோ எதை நீங்களும் கேட்டால் மகிழ்வீர்கள் என்பதற்காக நான் கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையாக வெளியிடுகிறேன். நான் முன்பிருந்து சொன்னது போல ஆஹ் நிச்சயமாக என்னுடைய பலத்தினாலோ என்னுடைய ஞானத்தினாலோ என்னுடைய திறமையினாலோ ஒன்றுமில்லை. நான் ஒன்றுமில்லாத மனிதன், ஒரு குப்பையும் பாவியும் நீச பாவி. ஆனாலும் ஆண்டவர் மனிதர்களை என்ன பண்ணுகிறார், மாற்றிக்கொண்டிருக்கிறார். ஆங்காங்கே அமைதியையும் சமாதானத்தையும் ஏற்றி கொண்டிருக்கிறார். அதற்கு இந்த உரையாடல் ஒரு சாட்சி. இதை கேட்டு நீங்களும் மகிழுங்கள், கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள்.
அந்த பழைய வீடியோ நீக்கிருங்க.
ஒரு நிமிஷம். ஒ- ஒ- ஒ-
அவரும் நானும் நாங்கள் ஒப்புரவாயிட்டோம். இப்போ அவர் நல்லவர் தான் ஐயா.
இல்ல, எங்க இருந்து பேசுறீங்க?
நீங்கள் பழைய வீடியோ அந்த பழைய வீடியோ நீக்கிருங்க ஐயா.
எங்க இருந்து பேசு
நான் அவருங்க கூட ஒப்புரவாயிட்டேன்.
எங்க இருந்து பேசுறீங்க நீங்க?
இந்த குறிப்பங்குளத்தில் ஆயரை பற்றி ஒரு தடவை உங்ககிட்ட நான் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன், நீங்கள் வீடியோ போட்டிருந்தீங்க.
சரி,
ஆ இப்போ அவர் நல்லவராக ஆகிட்டார். அந்த ஆயர் ரொம்ப பரிசுத்தவான். அவருக்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டு நாங்கள் ஒப்புரவாயிட்டோம். அதனால நீங்கள் அந்த பழைய வீடியோவை நீக்கிடுங்க ஐயா. அவரும் நாங்களும் ஒப்புரவாயிட்டோம், சமாதானம் ஆகிட்டோம்.
எப்படி எப்படி அவர் பரிசுத்தவான்னு கண்டுபிடிச்சிங்க?
அதாவது அந்த சமயத்தில் அவர் லேட்டாக வந்தார். நான் உங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணேன், நீங்கள் வீடியோ போட்டீங்க.
சரி
ஆத்திரத்தில் நானும் கம்ப்ளைண்ட் பண்ணேன். இப்போ அவர் நல்லவர். அவர் நான் சபையில் வச்சு அவர்கிட்ட நான் மன்னிட்டு நாங்கள் எல்லாம் ஒப்புரவாயிட்டோம், சமாதானம் ஆகிட்டோம்.
சரி,
இப்போ அவர் நல்ல, நீங்கள் அந்த பழைய வீடியோவெல்லாம் எதுவுமே பாருங்க, நீக்கிடுங்க ஐயா. அவரும் நானும் ஒப்புரவாயிட்டோம்.
அப்படியா?
ஆமாம்.
அப்ப ஐயா மேல இப்ப எந்த கோபம் இல்லையா உங்களுக்கு?
ஆ
ஐயா மேல எந்த கோபமும் இல்லையா?
ஐயா மேலே கோபம் இல்லை. நான் அவர் சபை உள்ளே வச்சு, ஐயா நீங்கள் உங்கள் மேலே நான் அந்த டைமில் கம்ப்ளைண்ட் பண்ணினேன், நீங்கள் இப்போ நல்லவர் தான், என் தப்பை மன்னிச்சிருங்கன்னு சொன்னேன்.
ம்
அவர் சபைகளை வச்சு என் தவறை மன்னிச்சு எனக்கு திருவிருந்தெல்லாம் கொடுத்துட்டாரு. எல்லாமே நாங்கள் ஒப்புரவாயிட்டோம் ஐயா.
சரி, இப்போ
ஏதோ அந்த சமயத்தில் அவர் ஒரு தப்பு பண்ணார், நான் உங்ககிட்ட சொன்னேன், நீங்கள் வீடியோ போட்டீங்க. அதுக்கப்புறம் வருத்தமாக இருந்து நாங்கள் இப்போ ஒப்புரவாயிட்டோம். இப்போ அவர் நல்லவர் தான் ஐயா.
சரி, இப்போ என்ன திட்டின திட்டு வாங்கின, நான் திட்டின வாங்கின திட்டு கொஞ்சம் நஞ்சம் இல்லையா? எல்லாரும் என்ன போட்டு ஒரு வழி பண்ணிட்டாங்களே. இப்போ எனக்கு எனக்கு என்ன எனக்கு என்ன செய்ய போறீங்க?
அதாவது அந்த சமயத்தில் அவர் லேட்டாக வந்தது உண்மைதான், பைசா வாங்கினது உண்மைதான். நான் அது அந்த ஒரு ஆத்திரத்தில் உங்ககிட்ட நான் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன்.
இல்ல அது அவரு அது அதுக்கு அது அதுக்கு அவர் விளக்கம் கொடுத்துட்டாருங்கய்யா. அது தப்பு இல்லை, ஐயா மேல தப்பு இல்லை. அது விளக்கம் கொடுத்தாச்சு, நம்மளும் விளக்க வீடியோ போட்டாச்சு. இப்போ
விளக்கு வீடியோ போட்டுட்டீங்க. நாங்கள் நீங்கள் பழைய வீடியோ போட்டுறக்கூடாது. ஏன்னா நாங்கள் அவரும் ஒப்புரவு ஆகிட்டோம்ல, சமாதானம் ஆகிட்டோம்ல.
சரி, ஒப்புரவாயிட்டீங்க, நல்லது நல்லது நல்லதுங்க.
ஆ
நாங்களும் அதான் விரும்புறோம். நம்ம ஆயர்கள் அவர்கள் அவங்க நல்லா இருக்கணும். அவங்க நல்லா இருந்தாதான் நம்ம மகிழ்ச்சியா இருந்தாதான் நம்ம நல்லா இருக்க முடியும்.
அவர் உண்மையிலே அவர் ஒரு பேராயருக்கு தகுதி உள்ளவர். ஏன்னா அவர் இப்போ நான் அந்த நீங்கள் வீடியோ போட்டதுலேருந்து இப்போ அவர் ரொம்ப நேர்மையாக இருக்கிறார். அவர் மேலே எந்த குற்றமும் கண்டுபிடிக்க முடியாது, ரொம்ப நல்லவர்.
சரி சரி சரி
அதனால தான் அவர் கூட மன்னிப்பு கேட்டு நாங்கள் சபைகளை வச்சு ஒப்புரவாயிட்டோம், சமாதானம் ஆகிட்டோம்.
சரி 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 சரியா, நல்லது நல்லது.
ஆ ஆ
இப்போ இதாவது இப்போ உங்க உங்க நீங்க சொல்லி வீடியோ போட்டு நான் கடைசியில ஊர் ஃபுல்லா திட்டு வாங்கிட்டாலுங்க. அதாவது கிறிஸ்துவ நிமித்தம் வந்து என்ன போட்டு துன்பப்படுத்துறாங்க. பரவாயில்ல, நல்லது, எனக்கு மகிழ்ச்சி தான்.
நானும் கொஞ்சம் சம கொஞ்சம் தாழ்மையாக தீர்க்கணும். அந்த டைமில் நான் ஆத்திரத்தில் உங்ககிட்ட சொல்லிட்டேன், நீங்களும் வீடியோ போட்டுட்டீங்க.
சரி, பரவாயில்ல பரவாயில்ல. ஐயா ஐ இல்ல நல்லதுதான். நீங்க சொன்னாலும் ஐயா ஐயா கூட பழக முடியாத ஒரு சிலாக்கியத்தை ஆண்டவர் கொடுத்தாரு. ஐயா ரொம்ப நல்ல அருமையான ஒரு தகுதியான ஒரு மனிதர், நல்லா அதிகம் பிடிச்சார்.
உண்மையிலே அவர் பே அவர் பேராயருக்கு தகுதி உள்ளவர். அவர் ஆயராக இருக்காரு, அவர் பேராயர பேராயராக ஆகலாம்.
ஆ
உங்கள் வீடியோ நான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் வரேன். பிரம்பு அந்த வீடியோ உங்களுக்கு உங்கள் மகன் கூட நீங்கள் அந்த ஆக்சிடென்ட் ஆகுன அந்த சாட்சியெல்லாம் சொன்னீங்க.
சரி சரி ஆ சரி.
உங்களை நீங்கள் ஒரு தேவதூதர் போல இருக்கிறீங்க. இப்படி ஒரு ஒரு உங்களுக்காக நாங்கள் ஜெபம் பண்ணுறோம் ஐயா.
அது அது இல்ல அதுல நான் மனிதர் யார் யாரும் தேவதூத மனிதர்கள் எல்லாருமே பாடுள்ள மனி உங்களை ஆண்டு சொல்றதுல பாடுள்ள மனிதர்கள் தான். தொடர்ந்து ஜெபிங்க ஐயா. நல்லா உங்க ஜெப உங்களுக்காக நாங்களும் ஜெபிக்கிறோம்.
ஆமாம் ஆ ஆமாம்.
ஐயாவை நல்லா பாத்துக்கிடுங்க. ஆண்டவர் நம்ம எல்லாத்தையும் ஆசீர்வதிப்பாங்க. நன்றியா நன்றியா நன்றியா.
இல்லை, ஓ நீங்கள் அதாவது நீங்கள் செய்கிற வேலையில் உங்களுக்கு பிரச்சனை வரத்தான் செய்யும். ஏன்னா நீங்கள் செய்கிற வேலை சாதாரண வேலை கிடையாது. இந்த வீடியோ போடுறது சாதாரண ஒரு பிரச்சனை கிடையாது. இது சாதாரண ஒரு காரியம் கிடையாது. நீங்கள் ஒரு ரொம்ப கனமான ஒரு ஊழியத்தை செய்கிறீங்க.
சரி சரி.
ஏ ஆமாம்
ஆண்டு ஆண்டவர் ஆண்டவருக்காக சரியா, நம்ம திருமண்டலத்துக்காக செய்றோம், ஆண்டவருக்காக செய்றோம். ஆண்டவர் அதை கேட்டு நம்ம திருமண்டலத்துக்கு நல்ல ஒரு நல்ல பிஷப்பை கொண்டு வரணும், நல்ல எல்லாரும் சந்தோஷமா இருக்கணுங்கிறது தான் எங்களுடைய ஆசை. அதற்காக தொடர்ந்து ஜெபிச்சுக்கிடுங்க.
ஆ
ஆண்டவர் நம்ம திருமண்டலத்துல ஆசீர்வதித்து எல்லா திருமண்டலத்துக்கும் நம்ம வந்து நம்மளை நம்ம ஒரு சாட்சியாக வைப்பாரியா.
ஆமாம் ஆ சரி.
ஜெபம் பண்ணிடுங்க.
ஆமாம். இல்லை இல்லை அவர் கூட நான் மன்னிப்பு கேட்டு அவரும் என் கையை பிடிச்சி விட்டு நீ மனப்பூர்வமாக மன்னிப்பு நாங்கள் ஒப்புரவாயிட்டேன்.
அது அது
அதை நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும்னு நினச்சேன்.
நல்லது நல்லது. மகிழ்ச்சியா மகிழ்ச்சியா. நீங்க சந்தோஷமா இருக்கிறத கேட்டு ரொம்ப ஆண்டவருக்கு அடுத்து நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கேன். நம்ம ஒரு வீடியோவும் போட்டோம், அதனால நீங்க சபைகள் சேர்ந்துருக்கீங்கன்னா
நான் நான் அந்த டைமில் ஏதோ அவசரப்பட்டுட்டேன். அந்த சமயத்தில் அவர் தப்பு பண்ணது உண்மைதான், அவசரப்பட்டு தான் இருந்தால் எனக்கு ம ஒரு ஆயரை பற்றி நம்ம இப்படி சொல்லிட்டோமே அப்படின்னு.
பரவாயில்ல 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 பரவாயில்ல.
ஆனால் அதுலேருந்து இப்போ அவர் எல்லாத்துக்கிட்டையும் அன்பாக இருக்கிறாரு, நல்ல ஒரு எல்லாமே அவர் கரெக்டாக இருக்கிறாரு.
ம்
உண்மையிலே உங்கள் வீடியோ போட்டதில் இருந்து தான் அவர் நூறு பர்சன்ட் கரெக்டாக இருக்கிறாரு.
சரி சரி சரி.
அதுக்கு முன்னால் அவர் மேலே குற்றம் கண்டுபிடிக்க கூட குற்றம் இருந்துச்சு.
ஆண்டவர் எல்லா எல்லா நம்ம தூத்து நம்ம தூத்துக்குடி நாசரேத்து திரு திருநெல்வேலி எல்லா சிஎஸ்சில இருக்க எல்லா ஆயர்களும் அந்த மாதிரி தங்கமாயிரணும்.
இப்போ அவர் நல்லவர் ஐயா. ஆ
அதுதான் நம்ம ஆசை.
ம்
ஆண்டவர் நிச்சயமா என்ன பண்ணுவாரு, நம்ம மனுஷன் ஒருத்தர் நம்ம ஒரு மனுஷனை மாத்த முடியாது. கர்த்தர் என்ன பண்ணுவாங்க, அவங்க இருதயத்தை இது பண்ணி நம்ம நம்ம ஆயர்கள் எல்லாருமே நல்லா இருந்தாங்க.
ம் இல்லை இல்லை உங்கள் வீடியோ மூலமாக தான் அவர் தெரிஞ்சிருக்கிறார். அதையும் நான் உங்களுக்கு நல்ல தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் வீடியோ அவரை பற்றி போட்டதுல இருந்து அவர் திருந்திட்டார்.
அப்படிலாம் இல்லையா அது. ம்
ஏற்கனவே அவர்கிட்ட அவரை பற்றி நமக்கு முழுமையாக தெரியாது, இருந்தாலும் இப்பொழுது அவர் நல்லவர்.
இல்ல இல்ல பரவாயில்ல. அப்படி இல்லை அப்படி இல்லை. அதாவது அண்ணே அண்ணே இது அது இந்த நாணயத்துல இரு பக்கம் இருக்கிற மாதிரி எல்லா ஆயர்களுக்கும் எல்லா மனிதர்களுக்கும் ரெண்டு பக்கம் இருக்கும்.
ம்
சில சூழ்நிலைகள்ல என்ன பண்ணுவாங்க, இப்ப நேற்று கூட ஒரு ஐயாவை நான் போட்டேன்.
ஆ
அந்த ஐயாவை வந்து ஒரு ஜாஸ்பரும் ஒரு ஐயா போட்டா ரொம்ப நல்ல மனுஷனா, ரொம்ப தங்கமான மனுஷன்.
ஆமாம்.
சில சூழ்நிலைகள்ல என்ன பண்ணிடுறாங்க, அப்படி மாறிடுறாங்க.
ம்
அதுக்கு மாறக்கூடாத அளவுக்கு நிர்வாகம் நல்ல நிர்வாகமா இருந்துச்சுன்னா, நல்ல பேராயர்கள் இருந்தா என்ன பண்ணுவோம், எல்லாரும் சூப்பரா இருப்பாங்க. அந்த நாளை நோக்கி நம்ம பயணம் செய்கிறோம்.
ம்
எல்லாரும் நல்லா ஊக்கமா ஜெபிங்க. கர்த்தர் உங்கள் அனைவரையும் நம்ம அனைவரையும் ஆசீர்வதிப்பார்.
ம் நாங்கள் திருப்பங்கலத்து ஊரில் இப்போ ஆசனம் கொடுத்தோம்.
ஆமென்.
அவர் மின்னு மின்னு நின்று அந்த ஆசனத்தை சிறப்பாக நடத்தினார்.
அருமையான ஐயா, நீங்க என்ன ஐயா வந்து அருமையான ஐயா.
எனக்கு ஆ
நீங்க ஐயா நல்ல மன சந்தோஷமா பாத்துருங்க.
ஆமாம்,
சரிங்களா ஐயா? நான் ஒரு வேலையில இருக்கேன், அப்புறம் பேசுவோம்.
அந்த ஆசனத்தில் முன்ன நின்று நல்லா சிறப்பாக நடத்தினார். அது ஆனால் இதுக்கு காரணமே நீங்கள் தான்.
நடத்துவாங்க நடத்துவாங்க.
ஏன்னா உங்கள் வீடியோ போட்டதுனால தான் அவர் இந்த அளவுக்கு உற்சாகமாக இருக்கிறார்.
என்ன
இப்போ அவர் உற்சாகமாக இருக்கிறதுக்கு காரணமே நீங்கள் போட்ட வீடியோ தான்.
அப்படி இல்லை அப்படி இல்லை. நம்ம ஆண்டவர் ஆண்டவர் நான் நான் அப்படின்னு நான் ஒரு நாள் அதை ஏத்துக்க மாட்டேன். அது ஆண்டவரோட கிருபை, அவ்வளவுதான். ஆண்டவர் கிரியை செய்யறாரு.
ம் ம்
எல்லா ஆயர்களும் எல்லா ஊழியர்களும் நல்லா வரணும். அதுதான் ஆண்டவருடைய திட்டம். அந்த அந்த திட்டத்துக்கு நம்ம எல்லாரும் என்ன பண்ணுவோம், இணைஞ்சு செயல்படுவோம். சரிங்களா ஐயா?
ம் ஆ இல்லை, எப்படி வீடியோ விடுறேன்னா அந்த க அந்த அவர் மேலே குற்றம் சொன்னவங்க ஒப்புரவாயிட்டாங்க, அவங்க இப்போ சமாதானமாக இருக்காங்க, அப்படி தான் போடணும்.
நன்றியா நன்றியா நன்றி. ம்
ஏன்னா அவர் மேலே ஆ நான் மன்னிப்பு கேட்டதை நீங்கள் நான் மன்னிப்பு கேட்டதை நீங்கள் வீடியோ போட்டா போடும்பொழுது மக்கள் வந்து நிறைய நிறைய பேர் பார்ப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆ சரி, நான் அப்படியே போடுறேன்.
அது நல்லது தான்.
சரி சரி சரி.
நான் அவர்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டு நாங்கள் ஒப்புரவாயிட்டோம்.
அது அது ஆண்டவருக்கு, அதாவது அது பெரும் பிரம்பு சேனலுக்கோ இல்லாட்டினா எனக்கோ கிடையாது.
ம்
ஆண்டவர் என்ன பண்ணாரு, இந்த ஒரு ஒருமுனைப்பாட்டை உங்க சபையில ஏற்படுத்துன மாதிரி எல்லா சபைகளும் ஏற்படுத்துவாருங்கிறதுக்கு இது ஒரு சாட்சி நீங்க. சரிங்களா ஐயா?
ஆம். இல்லை இல்லை உண்மையிலே அவர் இப்போ அவரை நான் எப்படி நன்றி சொல்லணும்னு எனக்கு தெரியலை.
சரி, நீங்க அந்த இது போட்டோ இருந்தா அனுப்பி விடுங்க.
அவர் அந்த அசனத்தை முன்ன நின்று சிறப்பாக நடத்தினாரு, நல்லா நடத்தினோன்னே எனக்கே குற்ற உணர்வு தாங்க முடியலை.
சரி சரி
உடனே அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டேன்.
சரி சரி சரியா சரி சரி சரி
நான் ஆலயத்து உள்ளே வச்சு தான் மன்னிப்பு கேட்டேன். அவர் கையை பிடிச்சி மனப்பூர்வமாக மன்னிச்சிட்டேன், வருத்தமே படாத அப்படின்ட்டாரு.
சரி சரி.
ஆமாம்.
அதான் ஐயா ரொம்ப நல்ல ஐயா தான், அவங்க ரொம்ப நல்ல ஐயா.
ஆ ரொம்ப நல்ல ரொம்ப நல்ல ஐயா.
சரி, அந்த ஒரு சந்தர்ப்ப அந்த ஒரு சந்தர்ப்பத்துல தான் ஐயாவை சந்திக்கிறதுக்கும் ஐயாவை அறிந்து கொள்றதுக்கும் எனக்கும் ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அந்த வாய்ப்பை நீங்க தான் உருவாக்கி கொடுத்தீங்க. அதுக்கும் ஏதோ ஒரு தீமையில ஒரு நன்மை நடந்திருக்குன்னு நினைச்சுக்க வேண்டியதான். சரிங்களா ஐயா?
நீங்க செய்யற ஊழியம் வந்து உண்மையிலே மக்கள் திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பா. உங்க வீடியோவை பார்த்து கொஞ்சம் மாற்றி அவங்களும் கொஞ்சம் காப்பி அடிச்சு போடுறாங்க.
சரி சரி சரி.
ஆமாம்
எல்லாரும் செய்யட்டும். அதாவது நம்ம மட்டும் இல்லையா, எல்லாரும் இணைஞ்சு இந்த இது ஒரு ஊழியம், எல்லாரும் இணைஞ்சு என்ன பண்ணுவோம், இந்த திருமண்டலத்தை திருத்தறதுக்கு நானும் சரி, இது போல நிறைய பேர் என்ன பண்றாங்க, முயற்சி பண்றாங்க.
ஆமாம் ஆமாம்
அனைவரும் இணைஞ்சு தான் செய்ய முடியும், தனி மனுஷனால செய்ய முடியாது.
ஆ
ஆண்டவர் என்ன பண்ணணும், அதுக்குரிய விஷயங்களை ஆண்டவர் ஏற்படுத்திட்டு இருக்காரு. எல்லார்ட்டையும் அந்த மாற்றம் வரும்.
ஆ
அதுக்குரிய நாள் நல்ல நாள் சீக்கிரம் வரும். அதுக்காக உற்சாகம் அனைவரும் ஜெபம் பண்ணுங்க. உங்க உங்க சபைக்காக நான் ஜெபம் பண்றோம், எங்களுக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க, ஐயாவுக்காக நல்லா ஜெபம் பண்ணுங்க.
ஆ
நம்ம திருமண்டலத்தை ஆண்டவர் ஆசீர்வதி.
உங்களுக்காக நீங்கள் உங்களுக்கு இந்த ஆக்சிடென்ட் ஆகும்னு அந்த செய்தியெல்லாம் நான் பார்த்த உடனே உண்மையில் கண்ணீர் எனக்கு வந்துட்டு. இருந்தாலும் ஆண்டவர் உங்களை உயர்த்துவார்.
கேட்டீங்க இல்லையா, எவ்வளவு மகிழ்ச்சியா இருந்து பாத்தீங்களா? அதாவது ஒரு ஒரு பிரிவு இருக்கும் பொழுது நிச்சயமாக அதற்கு ஒரு இணைவோ என்ன பண்ணும் வரும். அதற்கு ஒரு பாலம் வேண்டும். அதை ஏற்படுத்துவதற்கு தான் முயற்சி செய்கிறோம். நமது மீடியாவும் முயற்சி செய்கிறது. இதற்கு தொடர்ந்து ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனதார நன்றி கூறுகிறோம். உங்கள் சபைகளிலும் ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நாங்க பேசுறோம்னா காரணம் அதுதான். அங்க வந்து சமாதான தூதுவர் என்ன பண்ணும் வரணும், சமாதானம் நிகழ வேண்டும், அனைவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பிரதானமான நோக்கமே தவிர மற்றபடி இதை வைத்து வணிகம் செய்ய வேண்டும் என்றோ எங்களை பிரபலப்படுத்த வேண்டும் என்பதோ ஒரு சதவீதம் கூட எங்களுக்கு கிடையாது. கர்த்தருடைய நாமம் மட்டுமே மகிமைப்படுவதாக, தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
சமாதானம் போதும் இயேசு கிறிஸ்து, சமாதானம் போதும் இயேசு கிறிஸ்து. இவர்தாம், இவர்தாம், இவர்தாம் சமாதானம் போதும் இயேசு கிறிஸ்து.